கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின் முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் மறுமணங்கள். உஹதில் பங்கெடுத்த அப்துல்லா பின் ஜாஷ் அவர்களின் வீரமரணம் அவர் மனைவி ஜைனபிற்கு விதவை விருது வழங்கிச் சென்றது. ஆதரவற்ற நிலைமைக்கு ஆளான ஜைனபை மறுமணம் புரிய அண்ணல் விரும்பிய போது மகிழ்வுடன் சம்மதம் தந்தார். அண்ணல் ஜைனப் மறுமணம் எளிமையில் ஏற்றம் கண்டது. மூன்று மாதங்களே அண்ணலிடம் இல்லறம் நடத்திய ஜைனப் சுகவீனச் சிறையில் சிக்கி உயிருக்கு விடை தந்தார். பத்ருப் போரில் அபு சலாமாவிற்கு வேர்விட்ட காயம் புண்ணாக படர்ந்து அவர் மனைவி உம்மு சலாமிற்கு விதவை ஆடையை விட்டுச் சென்றது. உம்மு சலாமை மணமுடிக்க அண்ணல் விரும்பிய போது அவர்களும் மறுதளிக்கவில்லை. அண்ணல் உம்மு சலாம் மறுமண மாலை நறுமணத்தை நல்கியது.